சகை முஸ்லிம்ல இருக்குது சொர்க்கத்துக்கு கடைசியாக போறால் அவர் யாரு பாவத்தில மூழ்கி இருந்தவர் நன்மையே செய்யாதவர் களிமா சொல்லி இருந்தார் ஆனால் பாவத்தில மூழ்கி இருந்தவர் ஒரு சுஜூது கூட செய்யாதவர் இவரை நரக நெருப்பில போட்டு சுட்டு இவர் கரி போல பார்த்தார் அடுப்பு கரிக்குது இது போல ஃபஹ்மன் கரியாக மாறிப்பாரு அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து வெளியில எடுப்பா எடுத்து ஜீவன் நதி என்ற ஆறு இருக்குது நெஹருல் ஹயாத் முஸ்லிம் ஷரீஃபில் நிவாயத் அதுல போட்டா அவரோட பொடியெல்லாம் வளர்ந்துரும் இப்ப சொல்றான் சொர்க்கத்துக்குள்ள போண்டு போண்டு எழுத்த புடி இவர் சொல்லுவாரு யா அல்லாஹ் சொர்க்கம் ஃபுல்லா ஐ

அங்கு கிடைக்கும் காணியில் யாருக்கும் பங்கு இல்லை அங்கு கிடைக்கும் காணியில் அனந்திர சொத்து உரிமை இல்லை நீங்களே பாவிக்க போறீங்க அனந்திரம் வாரது மௌத்தானா மௌத் இல்லங்க அங்குள்ள மாளிகை உங்களுக்கு மட்டும்தான் இன்னொருத்தருக்கு அதில் உரிமை இல்லை சொன்னாங்க இரவில நான் போய் கொண்டிருந்தேன் அப்படி ஒரு மாளிகை தெரிஞ்சிச்சு அதோட அழகு எப்படி மேகத்தை போல இருந்தது என்றாங்க வெள்ளையாக எவனோ கட்டினோ எப்பவும் இடிய போகுது வெள்ளையாக பாக்கிறாங்க மேகம் போல எட்டி பாக்கிறாங்க ஒரு ஆறு ஓடுது உழு செய்து கொண்டிருக்கிறான்

அடுத்த நாள் காலையில ரசூல்லா மஜிலிசுல சொல்றாங்க உமர் சொர்க்கத்தை பார்த்துட்டு வர எவ்வளவு குளிந்திக்கும் உங்களுக்கு நாங்க அடுத்தது ஏற போற இடம் அது அடுத்த வீடு எட யார் ரசூல் ஏன் வெளியால பாத்துட்டு வந்தீங்க உள்ள போய் பார்த்துட்டு வந்திருக்கலாமே அது உமர் கேட்கிறாங்க சொன்னா யார் ரசூல் அல்லா சொன்னா உமர் அப்படியே ஒரு யோசனை வந்ததுதான் உள்ள போய் திரு பாப்பா இருந்தாலும் நான் இல்லாத நேரம் வீட்டுக்குள்ள ஏன் போனீங்க என்று வெளிப்படுமோ அதான் போனாலும் நான் ரோஷப்படுவா அழுது காணியும் தயார் சொர்க்கமும் தயார் எல்லாருக்கும் தராதை ஆக குறைந்த சுருக்கவாதிக்கு ரெண்டு ஹூருலிங்கள் இருக்கிறாங்க ரெண்டு மனப்பெண்கள் அதிகமான சொர்க்கவாதிகளுக்கு எழுபது பேர் வச்சிருப்பாங்க நாங்க யோசிப்போம் இங்க என்ற பெரிய பதில் யுத்தம் தான் இப்போ ரெண்டு பேர் இருந்தா அங்க அப்படி யோசிக்கவே இடம் இல்லை துனியாவில் உள்ள பெண்ணும் சந்தோஷமாக இருப்பாங்க ஏன் சண்டை ஏன் வருகுது

பொறாமை உருவி எடுத்துட்டு எவ்வளவு சந்தோஷமா ஒரு சண்டை இல்லை சொர்க்கத்துக்குள்ள போய் இறங்குற நேரம் அந்த மாளிகையின் வாசலில் சுவர்க்கத்து பெண்கள் இவர்களை எதிர்பார்த்து பார்த்திருப்பாங்கள அல்லாஹ சொல்றான் அந்த பெண்களை படைச்சிருக்கிறத ஒரு விசேட படைப்பவங்க எப்பவுமே குமரிகளாக தான் இருப்பாங்க இளம் வயது குமரிகளாக இருப்பாங்க வயசு போரில் அவர்களுடைய உடல் உறுப்புகளால் எந்த துருவாடை வீசும் வசுக்களும் வராது அல்ல அவங்களோட கண்களை ஒரு தனியான அழகு ஒடுங்கினது போல இருக்கும் கண்ண குன்ன காசிரா இன்னைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்றதாக இருந்தா அந்த வாலிபர்கள் ரொம்ப தான் கல்யாணம் பண்றாங்க உள்ளால இவள் யாரோட தொடர்பு தெரியாது எத்தனை பேரோட போன்ல தொடர்பு வச்சிருக்கிறாளோ வாப்ப வலியுல்லான்னு சொல்றாரு இவள் அபூ ஜெஹலிட மணலாக நிக்கிறாளோ என்று பயத்தோட தான் நிக்காக செய்தவங்க செய்றாங்க அல்லா எங்களை கரண்டி பண்றான் நீங்க தொட முன்னால ஒரு ஜின்னும் அவளை தொட்டதில்ல ஒரு மனிதனும் தொட்டதில்லை ஜின்னும் தொட்டதில்ல மனிதனும் தொட்டதில்ல உங்களுக்கு தான் வச்சிருக்கிறோம் இன்னைக்கு ஒரு செல்வந்தர் அவரது மனைவிய அழகாக உடுப்பாட்டி அழகு பார்க்கிறார் எவ்வளவு குடுப்பு வாங்குவாரு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு அதுக்கு பெரிய காசிக்காரனை ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குவாரா ஐயாயிரத்துக்கு வாங்குவாரா எல்லாரும் சொன்னாங்க எப்படி உடுப்பாட்டி கொடுக்கிறான் தலையில போடுற முன்தானே இருக்குதே உலக உலகத்தில் உள்ள வஸ்துக்களை விட சிறந்த அவளுட தலையில போட்டிருக்கிற அந்த முக்காடு இது உலக உலகத்தில் உள்ள விட சிறந்தது அசுல் சொன்னாங்க அவள் எட்டி பார்த்தா உலகத்தில் அப்படி ஒரு பகுதி வெளிச்சத்தில் வந்துருவான் சூரியனை மறைச்சிருவான் இப்படியான ஆக விலை உயர்ந்த பட்டுப்பிடுவையால் அவர்களுக்கு ஆடை தயாராக இருக்குது ஒரு எழுபது உடைகள் அந்த உடைகளின் ஊடாக காலில் உள்ள முள்ளுக்குள்ள இருக்கும் அந்த மரபோன பார்ப்பாங்க கண்ணாடி ஊடாக்க கற்பனையில கூட படாது மனுஷன் ரப்பு அவ்வளவு ஏற்பாடு செஞ்சுக்கிற அவனுக்கு இல்லை எங்களுக்கு தான் தந்துட்டு பறிக்க மாட்டான் தந்தா எங்களுக்கு தான் ரப்பு கடைசியாக சொர்க்கவாதிகளோட பேசுறது என்ன தெரியுமா அல்லாஹ் கேப்பான் உங்களுக்கு நான் தந்ததுல திருப்தியான்னு கேப்பான் யாத இவ்வளவு தந்துட்டா திருப்தி படாம என்ன இருக்கிறான் இவ்வளவு தந்துட்டேன் அல்லாஹ் சொல்ல அதை விட உண்ட தரவானா அதோட உண்டு தரவா ஓ எல்லோ அழைக்கும் என்னுடைய திருப்புறத்தை உங்கள் மீது இறக்கிறேன் என்ற அர்த்தம் என்ன இனி உங்களோட எனக்கு கோபமே வராது எவ்வளவு பேர் வீட்டை குடுத்துட்டு பறிச்சு காரை குடுத்துட்டு பறிச்சு எடுக்கிறான் காணியை குடுத்துட்டு பறிச்சு எடுக்கிறான் ஆட்சி மாடினு உன்னை பதவியிலிருந்து தொடத்துறான் அல்லாஹ் தந்தவே இல்லை இல்ல தந்த உங்களுக்கு தான் பிறகு உங்களோட கோபமே எனக்கு இல்ல இந்த ஹோர்லீன்கள் வாசல்ல இருந்து சொல்லுவாங்கன்னா உங்களை இவ்வளவு காலமா எதிர்பார்த்திருந்தோம் எவ்வளவு காலம் எதிர்பார்த்திருந்தோம் அவங்கதான் இந்த நாளையும் சொல்லுவாங்க நான் சொன்னனே நாலு விஷயம் உலகத்துல இல்ல அதனால உலகம் வாழ்க்கை இல்லை என்று இந்த நாளையும் ஹொருலீன்கள் சொல்லித்தான் ரிசப்ஷன்ல அந்த இஸ்திஹமாலுடைய இடத்துல நின்றை இவரை வரவேற்பாங்க இந்நலக்குமன் தையோ பதா தவோத்து அவதா வாழவே வருகிறீர்கள் இனி மௌத்தாகவே மாட்டீங்க இந்நலக்குமன் தசோ பதா தஸ் அவதா நீங்கள் எப்போதும் ஆரோக்கியவான்கள் உங்களுக்கு இனி நோயே வராது சுகரும் இல்ல கன்சரும் இல்ல கொலஸ்ட்ராலும் இல்ல தலை சுத்துறதும் இல்ல தடிமனும் இல்ல காச்சலும் இல்ல உள்ள நல்லதை கைவிட்டு சாப்பிடலும் ஏன் நோயே இல்ல நீங்க சந்தோஷமாகவே இருங்க உங்களுக்கு கவலையே இல்ல வாலிபனாகவே இருப்பீங்க வயோதிபம் வராது சொல்லி தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க ஆக சாதாரண சொர்க்கம் எப்படி இருக்கும் அதுக்குள்ள எழுபது ரூம் இருக்கும் இன்னைக்கு அஞ்சு ரூம் வச்சாலே வாயால பார்க்கிறான் அஞ்சு ரூம் அல்ல எங்களுடைய கட்டி இருக்கிற எழுபது ரூம் ஒரு ரூமோட சைஸ் என்ன தெரியுமா ஒரு ரூமில் எழுபது கட்டில் ஒரு கட்டில் நீளம் ஆரடி அல்ல மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போற தூரம் இருபது கிலோமீட்டர் பஸ் போற ரூட்ல பார்த்தா நானூத்தி இருபது கிலோமீட்டர் தூரம் உள்ள கட்டில்கள் எழுபது போட்டு எழுபது ரூம்டா அந்த பலஸ்ட சைஸ் நீங்க அனுமானிங்க இதுதான் உங்களுக்கு ரப்பு கட்டி இருக்கிற மாளிகை அதிலுள்ள உள்ள பெட்ஷீட்டுகள் எல்லாம் மிக பெருமதியான மிக பெருமதியான அந்த பட்டாலான பெட்ஷீட் போட்டிருக்கிறது கண்ணியமான நல்லா உடைய நல்லடியார்களே ரப்பு இவ்வளவு தயாரிச்சிருக்கிறார்